கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்றால் அவளுடைய தாகங்கள் வேறு விதமாய் இருந்தது. அநேக வார்த்தைகளுக்கு பின்பு தேவன் சொல்லுகிறார், இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும் என்று அவளிடத்திலே தேவன் பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே அநேக தாகங்கள் இருக்கலாம், எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், ஏக்கங்கள் இருக்கலாம், நன்மையை சுதந்திரிக்க முடியவில்லையே என்ற தாகம் இருக்கலாம், நன்மையான காரியங்கள் நன்மையான சுதந்திரங்கள் உண்டாகவில்லையே என்று தாகம் இருக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகாது என்று. ஒருவேளை உங்களுடைய தாகங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் மனுஷரால் தீர்க்கப்படுமே ஆனால், அல்லது உங்களுடைய சுய சக்தியினாலே தீர்க்கப்படுமே ஆனால், அது மீண்டும் உங்களுக்கு ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துகிறதாகவே இருக்கிறது. ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், நான் கொடுக்கிற தண்ணீரை, நான் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களுக்கு அது மறுபடியும் தாகம் உண்டாகாது, அவை திருப்தியாயிருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். ஏனென்றால் தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்கு பின்பு அவர் வேதனையை கூட்டாத தேவன். அந்த சமாரியா ஸ்திரீ அநேகருடைய பார்வைக்கு மிகவும் வெறுக்கப்படத்தக்கவளாயிருந்தாள். ஆனால் பின்பு தேவன் அவளுடைய தாகத்தை தீர்த்த பின்பு அநேகருக்கு தேவனை காட்டுகிற ஒரு ஸ்திரீயாய் அவள் அவளுடைய பட்டணத்திற்கு தேவனை கொண்டு செல்லுகிறவளாய் அவர் மாற்றப்பட்டாள். அவளுடைய தாகங்கள் தேவனுக்கு நேராய் திருப்பப்பட்டது. இந்த நாளிலும் உங்களுடைய தாகங்கள் தேவனுக்கு நேராய் தேவன் பட்சத்திலே இருக்கும்படியாய் தேவன் உங்களை அழைக்கிறார். உங்களுடைய வாஞ்சைகள் விருப்பங்கள் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு நேராய் திருப்பப்படுமானால் தேவன் இந்த நாளிலே உங்களுடைய தாகத்தை தீர்த்து உங்களை திருப்தியாய் நடத்த அவர் போதுமானவர். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று மத்தேயு ஐந்து ஆறிலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின் மேலே தாகமாய் இருக்கும் பொழுது தேவன் உங்களுடைய எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நிறைவாக்க அவர் போதுமானவர். ஏனென்றால் தாகமுள்ள உங்கள் மேலே அவர் தண்ணீரை வர்ஷிக்க போதுமானவர். வறண்டு போயிருக்கிற சோர்ந்து போயிருக்கிற உங்கள் சூழ்நிலைகளிலே தேவன் உயிர்ப்பிக்க விரும்புகிறார். உங்கள் சந்ததியின் மேலே அவருடைய ஆவியையும் உங்களுடைய சந்தானத்தின் மேலே அவர் ஆசீர்வாதத்தையும் ஊற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். உங்களிடத்திலே தேவன் தருகிற அந்த தாகத்தை தீர்க்கிற அந்த சூழ்நிலைகள் உங்களுடைய நித்திய ஜீவ காலமாய் உங்களுடைய வாழ்நாள் பரியந்தம் உங்களிடத்திலே ஊறுகிற நீரூற்றாய் இருக்கிறதாம். அவை உங்களுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் வாஞ்சிக்கிற நேசிக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது ஊறுகிற நீரூற்றாய் இருக்கிறது. உங்களிடத்திலிருந்து புறப்படுகிற அந்த ஆசீர்வாதம் அநேகருடைய தாகத்தாய் தாகத்தை தீர்க்கிறதாய் அவை மாற்றப்படுகிறது. ஆகவே தேவன் கொடுக்கிற தேவன் தருகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கும் போது மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையிலே அவைகளுடைய தேவை ஏற்படாதபடி தேவன் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவ காலமாய் அவை உங்களை திருப்தி செய்கிறதாய் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகளை ஏற்படுத்துகிறதாய் அமைகிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தையின் மேலே, அழிந்து போகிற ஆத்துமாக்களின் மேலே ஆத்தும தாகம் உள்ளவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுது தேவன் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைத்து உங்களை பயன்படுத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். விழுந்து போன தாவீதின் குடாரத்தை மறுபடியும் எடுப்படு எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாய் நிறுத்துகிற நல்ல கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே அது நித்திய காலமாய் ஊறுகிற ஜீவ நீரூற்றாய் இருக்கிறது. அவை மறுபடியும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயே வெற்றிடத்தை ஏற்படுத்தாதபடி, தாகம் உண்டாக்காதபடி கர்த்தருடைய கரம் உடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தாகமுள்ள உம்முடைய பிள்ளைகள் மேலே தண்ணீரை ஊற்றுவீராக. ஜீவநதியாகிய தேவன் நீர் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணுவீராக. எல்லா குறைகளையும் கர்த்தர் நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய ஜீவனுள்ள கரங்களிலே தாழ்த்தி தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.